நீங்க துலா லக்னத்துல பிறந்தவங்களாங்க? உங்க குணாதிசயம் என்னன்ட்டு இப்ப பார்க்கலாம். ராசி மண்டலத்துல துலா ராசி ஏழாவது ராசிங்க. அதோட அதிபதி சுக்கிரன். உங்களுக்கு எடுப்பான கவர்ச்சியான தோற்றம் இருக்கும். நீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யறவங்களா இருப்பீங்க. சமய முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கு பயணம் செய்யறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும். உங்களுக்கு மூக்கு மூக்கு கொஞ்சம் எடுப்பாவே இருக்கும். நீங்க ரொம்ப டேலண்டான ஆளா இருப்பீங்க. உங்களுக்கு ஜோசியத்துல வந்து ரொம்பவே விருப்பம் அதிகமா இருக்கும். உங்களுக்கு பிஸ்னஸ்ல ரொம்பவே டேலண்ட் அதிகமா இருக்கும். உங்களோட வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். ரொம்ப கவர்ச்சியானதாகவும் இருக்கும். நீங்க பேராசை பிடிச்சவங்களா இருக்க மாட்டீங்க. நீங்க பல இடங்களுக்கு வந்து பயணம் செய்வீங்க. உங்க குடும்பத்திலேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரி இருப்பீங்க. நீங்க உங்க குழந்தை பருவத்துல உங்களுக்கு சில கஷ்டமும் வேதனையும் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா வாழ்க்கை பிற்பகுதியில நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுக்கு வழக்கமான ஒரு வாழ்க்கை அமையும். முப்பத்தி ஒரு முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல உங்க வாழ்க்கையில வந்து நீங்க நல்லா முன்னேறுவீங்க. உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நல்ல குரோத் கிடைக்கும். உங்களுக்கு உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நீங்க கண்ணியமான தோற்றம் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு முணுக்குன்னா வந்து இருமல் வந்துடும். உங்களுக்கு சளி ஜலதோஷம் அதி அதிகமாக பிடிக்கும். நீங்க ரொம்ப கவர்ச்சியான தோற்றமுடையவங்களா இருப்பீங்க. எப்போதுமே ஒரு சின்ன புன்சிரிப்போடையே காணப்படுவீங்க. உங்களோட ஐஸ் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். நீங்க கடமை தவறாதவங்களா ரொம்ப சாமர்த்தியசாலியா இருப்பீங்க. மற்றவங்களோட எண்ணத்தை வந்து சீக்கிரமா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கிற கூடிய ஆற்றல் இருக்கும். மற்றவங்கள சீக்கிரமா எடை போட்டுருவீங்க. நீங்க இவங்க இப்படிதான் அப்படின்ட்டு உங்களால சீக்கிரமா எடை போட்டுற முடியும். நீங்க ஒரு நல்ல தகுதி வாய்ந்த நிர்வாகியா இருப்பீங்க. அமைதியை வந்து விரும்புறவங்களா இருப்பீங்க. கலையிலையும் இசையிலையும் ரொம்ப ஆர்வமும் ஆசையும் கொண்டவங்களா இருப்பீங்க. தொழில் முயற்சியில எப்போதுமே நீங்க வந்து வெற்றி தான் அடைவீங்க. உங்களுக்கு சிற்றின்பத்துல ஆர்வம் அதிகமா இருக்கும். சொகுசு பொருட்கள், இந்த வாசனை சென்ட்டுகள் அதெல்லாம் வாங்குறதுல வந்து உங்களுக்கு ரொம்ப கொள்ள ஆசையா இருக்கும். அதுல அதிக விருப்பம் கொண்டிருப்பீங்க. நீங்க நீங்க சாதாரண குடும்பத்திலேருந்து வந்தாலும் வாழ்க்கையில நல்லா முன்னேறுவீங்க. நீங்க எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கம் மற்றும் சமூக விவகாரங்கள்ல நீங்க மகத்தான வெற்றி காண்பீங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க தொழில் திட்டங்களுக்கு தலைமை தாங்குவீங்க. உங்ககிட்ட ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். நீங்க நல்ல அழகா கவர்ச்சியான வசீகர தோற்றமுடையவரா இருப்பீங்க. உங்களுக்கு லட்சிய வெறி எப்போதுமே இருக்கிறதா இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய முயற்சிகளை நீங்க வெற்றி கொள்றவங்களாவும் இருப்பீங்க. நீங்க உண்மை விரும்பி, நீங்க மத்தவங்க எப்போதுமே உங்ககிட்ட உண்மையை தான் பேசணும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்களுமே அப்படிதான் இருப்பீங்க. சமூக பணியில ரொம்ப ஆர்வமிக்கவங்களா இருப்பீங்க நீங்க.